Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம உலகத்தில் நடக்கிற ரொம்ப ஆச்சரியமான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது நம்ப முடியாத விஷயந்தான். சின்ன வயசில் பசங்களுக்கு தலையில் பேன் அதிகமாக வரும். ஏன்னா பசங்க கூட்டமாக இருப்பாங்க, ஒன்றா சேர்ந்து விளையாடுவாங்க. இதனால் ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர் தலைக்கு ரொம்ப ஈஸியாக பேன் பரவிடும். பரவுறதோடு மட்டும் இல்லை, அது உடனே முட்டையிட்டு நிறைய எண்ணிக்கையில் பெருகிருது. நிறைய இருக்கும்போது தலை மேலே ஊந்து போகிறத கண்ணாலே பார்க்க முடியும். ஆனால் இந்த பையனோட தலையில நம்ப முடியாத அளவில் ரொம்ப அதிகமாக இருக்கு. எப்படிதான் இதோட கடியெல்லாம் தாங்க முடியுதோ தெரியல. இதை க்ளீன் பண்ணி எடுக்கிற வீடியோவை தான் பார்க்குறோம். காதுக்குள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக பஞ்சு வச்சு அடைச்சி வச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு எரிச்சலாக இருந்திருக்கு பாருங்க. இது எல்லாத்தையும் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த பையனே கொஞ்சம் நிம்மதியாயிருப்பான். தலையில இருக்கிற பேனை கவனிக்காம விட்டா அது எந்த அளவுக்கு பெருகுது பாருங்க. அடுத்ததான் இந்த வீடியோல ஆப்பிரிக்காவில் கிராமத்துல பண்ற வித்தியாசமான மருத்துவத்தை தான் பாக்குறோம். இது ஒரு வகையான எறும்பு. இந்த எறும்பை ஆர்மி எறும்பு அப்படின்னு சொல்றாங்க. கொத்து கொத்தா கூட்டமா இருக்கும். இதோட வாயில இருக்கிற கொடுக்கும் பாக்குறதுக்கு பெருசா இருக்குது. இதை பிடிச்சி உடம்புல ஏதாவது காயம் பெற்றிருந்ததுன்னா அந்த காயத்தை இணைக்கிறதுக்கு தையல் போடுறாங்க. அந்த காயத்து மேலே இந்த எறும்பை விட்டு கடிக்க வைக்கிறாங்க. இந்த எறும்பு கடிக்கும் போது ரெண்டு கொடுக்கும் சேர்ந்துக்கும். உடனே அந்த எறும்போட தலையை மட்டும் தனியா எடுத்துடுறாங்க. இப்படியே தொடர்ந்து அந்த காயத்து மேல நிறைய எறும்புகளை வச்சு தையல் போட்டுக்கிறாங்க. இந்த கொடுக்கோட உதவினால அந்த சதைப்பகுதி ரெண்டும் ஒன்னா சேர்ந்துக்குமா. எந்த வசதியும் இல்லாத காலத்துல அங்க இருந்த மக்கள் சின்ன சின்ன காயங்களை சரிப்படுத்துறதுக்காக இந்த மருத்துவ முறையை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அடுத்தது இந்த வீடியோல நம்ம தொட்டாச்சினுங்கியை தான் பாக்குறோம். இந்த செடி எல்லாத்துக்கும் ரொம்பவே பிடிக்கும். மிமோசா பியூட்டிகா அப்படிங்கிறது இதோட தாவரவியல் பெயர். சின்ன வயசுல இந்த செடியை பார்த்தா அந்த இடத்த விட்டு நகராம உட்கார்ந்து எல்லா செடியும் சுருக்கிறதே நம்மளோட வேலையா இருக்கும். இதை தொட்ட உடனே அதோட இலை எல்லாமே அப்படியே சுருங்கி போகும். பாக்குறதுக்கு மேஜிக் மாதிரி இருக்கும். இதனால இதை மந்திர மாய மூலிகை அப்படின்னு சொல்றாங்க. இதை தொடும்போது அதோட தண்டு பகுதி ஒரு வகையான அமிலத்தை சுரக்குதான். இதனால இலையோட கீழ்ப்பகுதியில இருக்கிற திரவத்தன்மை நீங்குது. மேல் பகுதியில இருக்கிற திரவத்தன்மை நீங்காது, அது அப்படியே தான் இருக்கும். மேல் பகுதியில எடை அதிகமா இருக்கிறதுனால மொத்த இலையும் உடனே சுருங்கிக்குதான். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஆட்டர்ஸ் தான் பாக்குறோம். இதுகிட்ட இருக்கிற ஒரு வித்தியாசமான குணம், கடல்ல நிறைய ஆட்டர்ஸ் தூங்கிக்கிட்டு இருக்கோம். ஒரே இடத்துல நூற்றுக்கணக்கான ஆட்டர்ஸ் தூங்கும் போது எல்லா ஆட்டர்ஸுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் கையை பிடிச்சிக்குமா. இன்னொரு ஆட்டர்ஸோட கையை பிடிச்சிட்டே தான் தூங்கும். இது சங்கிலி மாதிரி இருக்கும். எதுக்காக இப்படி பண்ணுதுன்னா, ராத்திரி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது தண்ணியோட வேகத்துல ஏதாவது ஒரு திசையில அடிச்சுட்டு போயிடக்கூடாது, எல்லாரும் பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணுதான். அதுலயும் எப்பவும் தூங்கும்போது தன்னோட குட்டியை கூட தன்னோட மடி மேல போட்டுட்டு தான் தூங்குமா. அடுத்ததான் நம்ம இங்க பாக்குற இவரோட பேரு மிஸ்டர் டைகர். இவரு பெரிய வீட்டுல வசிக்கிறதுக்கு பதிலா இந்த குகையையே அவரோட வீடா மாத்திருக்கிறாரு. இவர் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாரு. அந்த சேனல்ல இது எப்படி பண்றது அப்படிங்கிறதுக்கான நிறைய வீடியோஸும் கொடுத்திருக்கிறாராம். இந்த குகையில அவருக்கு தேவையான எல்லா வசதிகளையும் வச்சிருக்கிறாரு. ராத்திரி நேரத்துல லைட் போடுறதுக்கு வசதியா மின்சாரமும் இருக்கு. இந்த குகைக்கு பக்கத்திலே சின்ன தோட்டமும் வச்சிருக்கிறாரு. இது எல்லாத்தையும் அவர் தனி ஆளா தான் பண்ணியிருக்கிறாரு. குகைக்குள்ள இருக்கிறதுனால எந்த வசதியும் இருக்காது அப்படின்னு நினைக்க வேண்டாம், சகல வசதிகளோட தான் செஞ்சிருக்கிறாரு.
இவரோட வித்தியாசமான திறமையை நிறைய பேர் பாராட்டுறதுனால தொடர்ந்து நிறைய வீடியோஸ் போட்டுட்டு இருக்கிறாரு. கடைசியா அவர் ஆசைப்பட்ட மாதிரியே இந்த அட்டகாசமான வீடை ரெடி பண்ணி முடிச்சிருக்கிறாரு. அடுத்தது அந்த வீடியோல ஒப்பாசம் அப்படிங்கிற ஒரு அட்டகாசமான உயிரினத்தை தான் பார்க்குறோம். இதுகிட்டே இருக்கிற ஒரு வித்தியாசமான திறமை, பக்கத்துல ஏதாவது விலங்குகள் வருது அப்படின்னு தெரியும் போது உடனே கொஞ்சமே யோசிக்காம இறந்த மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிருமா. ஒரு செகண்ட் கூட அசையாம அப்படியே மரம் மாதிரி படுத்துக்கும். பக்கத்துல வரக்கூடிய விலங்குகளும் இது ஒரு இறந்து போன விலங்கு அப்படின்னு மோப்பம் பிடிச்சு பார்த்துட்டு அந்த இடத்த விட்டு போயிருமா. அசையாம இருந்து மற்ற விலங்குகளை ஏமாத்துறதுக்கான ஒரு திறமை இதுகிட்ட இருக்குதான். அங்கேயும் இங்கேயும் ஓடி போறதை விட அதே இடத்துல படுத்து அப்படியே நடிச்சிருமா. அந்த விலங்கு தூரமா போனதுக்கு அப்புறம் இது எந்திரிச்சு நடந்து போகுமா. இதுக்காக அதோட வாலை கூட அசைக்காம அப்படியே கட்டை மாதிரி வச்சிருக்கு. அடுத்ததா இங்க இந்த வீடியோல நம்ம ஜப்பான்ல மட்டும் இருக்கிற வித்தியாசமான ஒரு பஸ் ஸ்டாப்பை தான் பாக்குறோம். இந்த பஸ் ஸ்டாப்பை ரொம்ப வித்தியாசமா பழங்களோட வடிவத்திலே உருவாக்கி இருக்கிறாங்க. ஆப்பிள், ஆரஞ்சு, ஸ்ட்ராபெரி, தர்பூசணி, எலுமிச்சை பழம் அப்படின்னு வித்தியாச வித்தியாசமான பழங்களால இந்த பஸ் ஸ்டாப் இருக்கு. இது பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்குல்ல? இதனால பஸ்ஸுக்காக வரவங்களுக்கு ரொம்ப ஜாலியா இருக்குமா. இதனாலே பஸ் ஸ்டாப் எங்க இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இது எல்லா இடத்துலயும் இல்ல, நாகசாகில குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரி பஸ் ஸ்டாப்பை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப கியூட்டா அழகா இருக்குல்ல? இங்க இந்த வீடியோல நம்ம ஒரே வேலையை நிறைய பேர் ஒரே நேரத்துல செய்யும் போது அதை பாக்குறதுக்கே ரொம்ப அட்டகாசமா இருக்கும். அந்த மாதிரி சில வீடியோஸ் தான் பாக்குறோம். இந்த கட்டடம் கட்டுற வேலையை ஒரே நேரத்துல எல்லாரும் செய்யறது தூரத்துல இருந்து பாக்குறதுக்கு ரொம்ப அட்டகாசமா இருக்கு. இதே மாதிரி இங்க ஒரே நேரத்துல இவ்வளோ பேர் நின்று பயிற்சி பண்றது பாக்குறதுக்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கு. ஒரு கூட்டமா சேர்ந்து ஒரு வேலையை செய்யும் போது அந்த வேலையே இன்னும் கொஞ்சம் அழகா மாறிடுது. இங்க இந்த குட்டி பசங்களும் ஒரே நேரத்துல பிராக்டிஸ் பண்ணி அசத்தி இருக்கிறாங்க. அடுத்ததா நம்ம பாரம்பரியமான ஒரு நடனக்கலையை தான் பாக்குறோம். ஒரே நேரத்துல இத்தனை பெண்கள் ஒரு நொடி கூட தாமதிக்காம செய்த இந்த நடன அசைவுகள் அந்த மேடையே அலங்கரிச்சிருக்கு. பாக்குறதுக்கு ரொம்பவே பிரமிப்பா இருக்குது இல்ல? இதே மாதிரி கையில ஒரு ஸ்ப்ரிங் ரோலை வச்சுட்டு இந்த ரெண்டு பேருமே அட்டகாசமா இதை செய்து காட்டியிருக்கிறாங்க. இதை இன்னும் ஒரு டீமா சேர்ந்து செய்யறத பார்க்கும்போது ரொம்ப அருமையா இருக்கு. அடுத்தது இந்த வீடியோல சைனாவில் ராத்திரி நேரத்துல நடந்த போட் ஃபெஸ்டிவலை தான் பாக்குறோம். இது ஒரு நீளமான ஆறு. இதுல பெரிய டிராகன் வர மாதிரி இதை ஐடியா பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காக நிறைய சின்ன சின்ன போட்டுகளை வண்ண ஒளி விளக்குகளாலே அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. இரவு நேரத்துல எல்லா படகுகளும் வரிசையா வர்றது அப்படியே ஒரு டிராகனே நீந்தி வர மாதிரி தெரியுது. இதை பார்த்தவங்க எல்லாம் உற்சாகத்துல துள்ளி குதிச்சிருக்கிறாங்க. அடுத்ததா இதே மாதிரி மிலிட்டரி சர்வீஸோட அணிவகுப்புகளை தான் பாக்குறோம். இதை பார்க்கும்போது இவ்வளோ துல்லியமா செய்ய முடியுமான்னு நம்ம கண்ணை நம்மாலே நம்ப முடியாது. இதை பார்க்கும்போது ஒரு நிமிஷம் திகைச்சே போயிருவோம். பயிற்சியினால எல்லாமே சாத்தியமாகும் அப்படிங்கிறது இதை பார்க்கும்போதே தெரியுது.
அடுத்தது இந்த வீடியோல நாலு மாடுகளை தான் பார்க்குறோம். இந்த மாடுகள் ஒவ்வொன்றும் இன்னொரு மாடோட காதை பிடிச்சு வச்சிருக்கு. ஆனா எதுக்காக இப்படி பண்ணுதுன்னு தான் தெரியல. ஒரு மாடு செய்யறதை பார்த்து அப்படியே அடுத்தடுத்த மாடுகளும் செய்து அது ஒரு சங்கிலியா மாறிடுச்சு. அடுத்ததான் நம்ம மேடையில நடந்த ஒரு நடன நிகழ்ச்சியை தான் பார்க்குறோம். ஒரு நொடி கூட நிற்க முடியாது, தொடர்ந்து ஆடிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு பிழை இல்லாம இந்த நடனத்தை செய்து முடிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் பயிற்சி எடுத்திருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக நம்ப முடியாத ஆச்சரியமான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.